Hi friends, restaurant ஸ்டைலில் டால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ரெண்டு தேக்கரண்டி ரெண்டு ஸ்பூன் நெய், கடலெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஓகே, அதில் ஒரு ஸ்பூன் ஜீரா போட்டுக்கலாம். எனக்கு கோல்டு, வாய்ஸ் வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது? நல்லா பொரியட்டும் ஜீரா, சீரகம், நெய், கடலெண்ணெய், சீரகம். இதில் ஒரு பூண்டு ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நைஸாக உரிச்சி. நல்லா பெருசு பெருசாக இருந்தது பூண்டு. ஸோ இதை நல்லா வதக்கிக்கலாம், சிரிக்கக்கூடாது. கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நல்லா நைஸாக எவ்வளோ பொடிசாக இருக்கிறோமோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா போட்டு பச்சை வாசனை போக வறுத்துக்கலாம். ஸோ பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பருப்பு தெரியவும் கூடாது, அதுக்காக கொல கொலன்னும் ஆகக்கூடாது. ஓகே, அண்ட் ஒரு தக்காளியை நைஸாக கட் பண்ணி போட்டு அதையும் ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இது வந்து ஜீரா ரைஸ் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி நான் நார்மல் ரைஸ் தான் வச்சு சாப்பிட்டேன். ஓகே, உப்பு போட்டு வதக்கிக்கலாம். ஜீரா ரைஸும் ஈஸி. நான் இன்னொரு நாள் இதே டால் செஞ்சு ஜீரா ரைஸ் செஞ்சு போகிறேன். ஜஸ்ட்டு நார்மல் ரைஸ் மாதிரி தான். அதை வந்துட்டு பாஸ்மதி ரைஸு ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நார்மல் ரைஸ் இல்லாமல் பாஸ்மதி ரைஸு, ஜீரா, நெய் இதெல்லாம் போட்டு வேக வைக்கிறது தான். அது அதுக்கு இந்த டால் செம்மையாக இருக்கும். ஒரு பிடி ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலெல்லாம் ஆப்ஷனல் தான், நான் தான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி நல்லா நைஸாக கட் பண்ணி போடலாம். ஆனால் என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால நான் அதை போடல. ஸோ ஒரு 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 முக்கால் ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மல் மஞ்சத்தூள், அதே முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரே ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஜீரகத்தூள். ஓகே, இதை எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போக இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சீரகத்தூள் வந்து சின்ன ஸ்பூனால் போட்டிருக்கேன். ஓகே, அதனால ஒரு ஸ்பூனுன்னு நினச்சிட்டு ஒரு ஸ்பூனும் அப்படியே போட்டுறக்கூடாது. இப்போ வந்து வேக வச்ச பருப்பை எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி இருந்தால் அதையும் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த மாதிரி. எனக்கு வந்து இதே கண் இதே மாதிரி வேணும். அது சுண்டுனதுக்கப்புறம் இதே மாதிரி வந்துடும். ஸோ குக்கரை கழுவி அந்த தண்ணியும் இதில் ஊற்றிருக்கேன். ஊற்றி நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டு கொதிக்க வச்சு எடுத்து இறக்கி வச்சு ரைஸ் போட்டு சாப்பிட்டா டால் ரெடி. சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ லைட்டாக கொதிக்கிட்டோம். இந்த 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 இதில் தான் இருக்குது. இப்போ நல்லா கொதி வந் வருது இப்போ தான் லைட்டாக.
ஜீரா ரைஸ் ஒன்றுமே இல்லை, பாஸ்மதி ரைஸு கழுவிட்டு கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் நெய், கொஞ்சம் முடிஞ்சால் கொஞ்சமாக கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ஜீரா ரைஸ் ரெடி. சூப்பராக இருக்கும். ஆனால் நெய்லாம் போட்டோம்னா கொஞ்சமாக நெய் ரைஸ் நெய் நெய் சாதம் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ நல்லா கொதிக்கட்டும். கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா இந்த த இந்த டைமிங்கில் போட்டுக்கோங்க நைஸாக கட் பண்ணி. என்கிட்ட இல்லை, அதனால் போடல. கருவேப்பிலை வந்து இதில் போடுறதில்ல, ஆனால் நானாக தான் போட்டிருக்கேன். ஸோ அது ஆப்ஷனல் தான், அதுவும் உங்கள் இஷ்டம் தான். ஓகே, ஸோ டால் கொதிச்சிடுச்சு, முடிஞ்சிடுச்சு. சாப்பிட்லாமா? வாங்க சாப்பிட்லாம். ஆ ஒரு ஸ்பூன் நெய் உருக்கி வச்சுருக்கேன். எப்போ பாரு கெட்டியாகவே இருந்துச்சா, சரி பவுலில் எடுத்து அப்படியே அந்த குழம்பு மேலேயே வச்சுருந்தேன், உருகிடுச்சு. ஸோ அதை தான் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினேன் லாஸ்ட்டாக. செம்ம டேஸ்ட்டாக அமேசிங்காக இருக்கும். ஜீரா ரைஸ்க்கு காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ஆக்சுவலி நான் வெறும் ரைஸ் தான் வச்சுருக்கேன். ஓகே, வெறும் ரைஸ்க்கு இப்போ சாப்பிட்றேன். பசங்களுக்கு ஜீரா ரைஸ்லாம் வச்சு கொடுக்கல, ஆக்சுவலி வெஜிடபிள் ரைஸ் பண்ணேன், அதுக்காக இதை பண்ணது. சூப்பராக இருந்துச்சு. சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். ரெண்டு சப்பாத்தி கொஞ்சம் வெஜ் ரைஸ் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தேன். பார்த்தீங்களா, அப்படியே க்ரீமியாக செம்மையாக பச்சை மிளகாலாம் முழிச்சு முழிச்சு பார்க்குதா. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்லாமா? ஸோ அவ்வளோதான். தட்டு எடுத்து ரைஸை போட்டு வச்சுட்டேன். ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம், ஏன்னா காரம் இருக்காது. செம்ம அமேசிங்காக இருக்கும். நெய் வாசனை மணக்கும். ரைஸு சூடாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். அந்த சூடான ரைஸ் மேலே ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றினாலே முடிஞ்சு போச்சு, ஜீரா ரைஸ் மாதிரியே இருக்கும். கொஞ்சம் நான் அப்பளம் தான் வறுத்து வச்சுருந்தேன், சின்ன அப்பளம். இது வந்து வத்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் ரெண்டு பச்சை மிளகாய் அப்பப்போ கடிச்சிக்கலாம். நானே பச்சை மிளகாய்க்கு பிறந்தவன் தான் சொல்லுவாங்க என்ன, ஏன்னா அவ்வளோ சாப்பிடுவேன் நான். ஸோ பாய் பாய். நீங்களும் சாப்பிடுவாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you, bye.
Bye bye.